விஜயகாந்த் அவர்கள் இறக்கும் முன் இதுதான் நடந்தது. விஜயகாந்த் மகன் அவர்கள் உருக்கமாக வீடியோ ஒன்றில் பதிவிட்டிருக்காரு. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக் குறைவால் கடந்த மாதம் உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சோகத்தில் ஆழ்த்தியது. லட்சக்கணக்கானோர் அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த சூழல்ல தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் அவருக்கு நேற்று நினைவேந்தல் கூட்டம் நடத்தப்பட்டது. புரட்சி கலைஞர் கேப்டன் என்று மக்களால் அழைக்கப்பட்டவர் விஜயகாந்த். 150 படங்கள் வரை நடித்திருக்கும் அவர் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்கிறார். கடந்த சில வருடங்களாகவே உடல்நலக்குறைவின் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் கடந்த மாதம் உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடல் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த சூழல்ல தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் அவருக்கு நினைவேந்தல் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் கமலஹாசன் உள்ளிட்ட நிறைய நடிகர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பேசிய விஜயகாந்தின் மூத்த மகன் விஜய பிரபாகரன், சிறு வயதிலிருந்தே நான் என் முகத்தை கண்ணாடியில் பார்த்ததை விட என் அப்பாவை தான் பார்த்து வளர்ந்திருக்கிறேன். அப்பா என்றாலே நான் ரொம்பவே எமோஷனல் ஆகிவிடுவேன். கேப்டன் நம்மை விட்டு எங்கும் செல்லவில்லை, நம்முடன் தான் இருக்கிறார். அவர் இறந்தது முதல் வரை எந்த மீடியாக்களும் நான் பேசவில்லை. இப்போதான் முதன் முறையாக பேசுகிறேன். அதே போல நடிகர் சங்கம் நடத்திய எந்த நிகழ்வுகளிலும் நானோ எனது சகோதரரோ சண்முக பாண்டியனோ கலந்து கொள்ளவே இல்லை. இதுதான் முதல் நிகழ்வு. முதல் நிகழ்ச்சியிலே இப்படி ஒரு நிகழ்வா மாறிப்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கிறது. அதே போல அப்பா இல்லாமல் பேசும் முதல் நிகழ்ச்சி இதுதான். அதை எப்படி சொல்ல வேண்டும் என எனக்கு தெரியல. எனது அப்பா விஜயகாந்த் சிறு வயதிலிருந்தே கொடுத்துதான் பழகியிருக்காரு. நிறைய பேர் இன்று கேப்டன் இல்லை, என்ன நடக்க போகிறதோ என நினைக்கிறார்கள். ஆனால் எங்கள் அப்பா எங்களை உங்கள் தான் விட்டு சென்றிருக்காங்க. அவரது கனவை நினைவாக்குவது அவர் மகன்களாக விஜய பிரபாகரனும் சண்முக பாண்டியனும் இருக்கிறோம் என்று கூறியிருக்காங்க. ரொம்ப பெருமையாக இதை நான் சொல்லலை. ஏனெனில் ஒவ்வொரு புத்தாண்டும் என்றாலே எல்லோரும் ஏதோன்னு ஒரு உறுதிமொழியை வீட்டில் எடுப்பாங்க. 2023 பிறந்த நாளை முன்னிட்டு அம்மாவுக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கும் போது சரி அப்பாவிடம் நான் சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். 2024ஆம் ஆண்டு நிறைவேற்றுவேன். அது என்ன என்பதை இப்போது சொல்ல முடியாது. காலம் அதற்கான பதிலை சொல்லும். கடந்த 10 வருடங்களாகவே விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டார். வேறு யாராக இருந்தாலும் இப்படி தாங்கியிருப்பாங்களா என்று தெரியல. நான் ஒவ்வொரு மீடியாக்களிலும் சொன்னேன், குகைகளுக்கு இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான் என்று. 71 வயது வரை விஜயகாந்த் கஷ்டப்பட்டாலும் நின்றார் என்றாலே அது அவரது மன தைரியம் மட்டும்தான்.
விஜயகாந்துக்கு நினைவு இல்லை என்று நிறைய யூடியூப் சேனல்கள் தப்பு தப்பா சொல்றாங்க. அது எல்லாமே போய் அப்பா இறப்பதற்கு 2 நாட்கள் முன்னர் கூட எங்கள் வீட்டில் வேலை செய்த 2 பேரிடம் அவர் நடித்த எல்லா படத்தின் பாடல்களையும் போட சொல்லி கேட்டு ரசித்து கொண்டாங்க. அது எனக்கு தெரியாது, அந்த 2 அண்ணன்கள் சொல்லித்தான் தெரியும். உடனே சிசிடிவி கேமராவை பார்க்கும்போது அப்பா அந்த பாடல்களை கேட்டு ரசித்ததால் போட்டு கொண்டிருந்தாங்க தெரிந்தது. டிசம்பர் 26ஆம் தேதி வரை அவர் மருத்துவமனையில் சேர்த்தோம். எப்படியும் வந்துவிடுவார் என்று நினைத்தோம், ஆனால் வரவில்லை. கேப்டன் மாதிரி தான் இந்த விஜயகாந்த் மக்களுக்கு தான் வாழ்வான், வாழ்ந்து கொண்டே இருப்பான் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை நடத்தி தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு நன்றி என தெரிவித்துள்ளார் விஜயகாந்துடைய மகன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.